திருச்சி மாவட்டம் சிறுமருதூர் கிராமம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் silambarasan. இவர் கல்லூரி மாணவி ஒருவரை காதலித்து நண்பனின் வீட்டில் வைத்து அந்த கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை வீடியோவாகவும் எடுத்து வைத்துக் கொண்டு silambarasan வார இறுதி நாட்களில் வீடியோவை காண்பித்து மிரட்டி தொடர்ந்து அந்த மாணவியிடம் பாலியல் வன்கொடுமை செய்து வந்திருக்கிறார். தொடர்ந்து கர்ப்பமடைந்த அந்த கல்லூரி மாணவிக்கு கருக்கலைப்பு மாத்திரைகளையும் silambarasan வாங்கி கொடுத்திருக்கிறான். இந்த சம்பவம் தொடர்பாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தாயுடன் சேர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்திருக்கிறார். இந்த விவகாரம்தான் தற்போது புயலை உருவாக்கியிருக்கிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் பேசுகையில், silambarasan அமைச்சர் மகேஷின் கார் ஓட்டுநர் என என்னிடம் பேசி பழகினான் என கூறியிருக்கிறார். இது சம்பந்தமான வீடியோதான் தற்போது வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது.
நான் ஐடிஐ காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு silambarasan வந்துட்டு என்னைய கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னைய கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்ன போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனா இது பண்ணிட்டு போவான்.
அவர் என்னவா இருக்கு?
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நான் கிடைக்கும்.
தொடர்ந்து நாலு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நீங்கள்
ஏப்ரல் பதிமூணாம் தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன என்ன சொல்லி வாங்குறாரு?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
நம்ம கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
நாலஞ்சு பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன மிரட்டினாங்க?
மிரட் அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார். அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு எங்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் silambarasan ஃப்ரெண்ட்ஸா?
நீங்க அப்ப
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ அவங்க நாலஞ்சு பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் சார்.
நீங்க அப்பயே உங்க அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்க. பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்றேன்னு சொல்லி லவ் பண்றேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்து இருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில என்னன்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏரியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துகிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கு அப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி மிர இது பண்ணவும் கொண்டாந்து இதுகிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்கிறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வர்றியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவான்.
மாசமா இருக்கும் மாத்திரை வாங்கி வந்து.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.